பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை அவர் பரிசுத்தப்படுத்துகிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்று ரட்சிக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளாக ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவரே நமக்குள்ளாக அவர் தங்கியிருக்கிறார். நாமே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. காரணம், அந்த பரிசுத்தம் உள்ள தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படிக்காக நமக்குள்ளாக வந்து அவர் வாசம் பண்ணுகிறார். ஆகையினால்தான் அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று சொல்லிட்டு வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது அந்த வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, நாமே நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்றும், இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தமான விலையேறப்பட்ட இரத்தத்தை விலைக்கரையமாக கொடுத்து நம்மை வாங்கி இருக்கிறபடினால், நம்மை மீட்டு இருக்கிறபடினால, நம்முடைய ஆவியினாலும் நம்முடைய சரீரத்தினாலும் தேவனை மகிமைப்படுத்தும்படிக்காகத்தான் நம்மை தேவன் தம்முடைய ஆலயமாக மாற்றி இருக்கிறார். இந்த ஆலயத்திலிருந்து துதிகள் எழும்ப வேண்டும் பாருங்க. இந்த ஆலயத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகள் ஏறெடுக்கப்பட வேண்டும். இந்த ஆலயத்தில் தேவனுடைய வார்த்தைகள் வாசிக்கப்பட்டு தியானிக்கப்பட வேண்டும். இந்த ஆலயத்திலிருந்து கர்த்தருடைய மகத்துவங்களை, கர்த்தருடைய ரட்சிப்பை மற்றவர்களுக்கு சொல்லப்பட வேண்டும் பாருங்க. அதற்காகத்தான் என்னை தேவன் அந்த ஆலயமாக மாற்றி இருக்கிறார். அதே சமயத்தில் நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறேன், ஜீவனுள்ள தேவன் எனக்குள்ளாக தங்கியிருக்கிறார், பரிசுத்தமுள்ள ஆவியானவர் எனக்குள்ளாக தங்கியிருக்கிறார் என்கிற அந்த உள் உணர்வு நமக்குள்ளாக எப்பொழுதும் இருக்கும் பொழுது அது நம்மை தேவனுக்கு பிரியமான ஒரு பாக்கியமான வாழ்க்கை வாழ பண்ணி விடுகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது, நம்ம தேவனுடைய ஆலயமாக இருக்கிறபடினால எச்சரிப்பாக தேவன் அங்கே ஒரு சில வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிறார். அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளுடனே பிணைக்கப்படாமல் இருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளரே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளரே உலாவி அவருடைய தேவனாக இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாக இருப்பார்கள் என்றும் தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. ஆனபடியினால நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாமல் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறேன், பரிசுத்தமுள்ள தேவன் எனக்குள்ளாக தங்கியிருக்கிறார் என்கிறதை மறந்து விடும் பொழுதுதான் அந்நிய நுகங்களில் போயிட்டு பிணைக்கப்பட்டு விடுகிறார்கள். பாவ காரியங்களில், துன்மார்க்க காரியங்களில், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களில் நுழைந்து விடுகிறார்கள். அல்லது தேவனை தேட முடியாதபடிக்கு பலவிதமான விக்கிரகங்களை தேவனுக்கும் தங்களுக்கும் நடுவில் ஜனங்கள் அனுமதித்து விடுவாங்க. அதனுடைய விளைவாக தேவனை விட்டு தூரமாக தேவனை தேட முடியாதபடிக்கு ஆகி விடுகிறார்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை பரிசுத்தமான ஆலயமாக அவர் ஆக்கியிருக்கிறபடினால அப்படி தீட்டான தீங்கான அந்த காரியங்களை எல்லாவற்றையும் விட்டு விலகி அவரோடு இணைந்தவர்களாக, இசைந்தவர்களாக, பிணைக்கப்பட்டவர்களாக, ஐக்கியப்பட்டவர்களாக இருக்கும்படிக்காக தேவன் நம்மை அழைக்கிறார். அப்பொழுது அவர் நமக்கு பிதாவாக இருப்பார், நாம் அவருக்கு பிள்ளைகளாக இருப்போம். அதனுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்று அனுபவிப்போம் என்று சொல்லிட்டு தேவன் சொல்லுகிறார். இன்னொரு பக்கம் தேவனுடைய ஆலயம் சொல்லிட்டு சொல்லும்பொழுது விசுவாசிகள் சபையாக கூடி வந்து ஆராதிக்கிறதையே தேவனுடைய பரிசுத்த ஆலயமாகிய வீடு என்று சொல்லிட்டு வேதம் நமக்கு அழைக்கிறது. ஏன்னு சொன்னாக்கா, உயிர் தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மத்தியில் அவர் எழுந்தருளுகிறார். பரிசுத்தமுள்ள ஆவியானவர் நம் மத்தியில் அவர் அசைவாடுகிறார். ஜீவனுள்ள தேவன் சிங்காசனத்தில் அமர்ந்து நம்முடைய துதிகளையும் புகழ்ச்சி பலிகளையும் அவர் பிரியமாக ஏற்றுக்கொள்கிறார். தம்முடைய ஆலயத்தின் நன்மையினால நம்மை அவர் திருப்தியாக்குகிறார். ஆகையினால எந்த நோக்கத்தோடு நான் அந்த ஆலயத்துக்கு வருகிறேன் என்கிறதுல தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு ஒரு தெளிவு உண்டாக வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். எதற்காக நான் ஆலயத்துக்கு வருகிறேன்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் நான் வருகிறேன். அவரால் நான் ரட்சிக்கப்படணும், அணு தினமும் அவரால் நான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் சபையாக நான் கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறேன். மூன்றாவது, அவரால் நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை. சபையாக கூடி வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக நாம் அங்கிருந்து திரும்ப செல்ல வேண்டும். நான்காவது, ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தும்படிக்காகத்தான் சபையாக கூட்டி நம்மை தேவன் சேர்க்கிறார். அவரை புகழ்ந்து பாடி அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நம்மை அவர் பிரித்து எடுத்திருக்கிறார். ஐந்தாவது, அப்படியாக சபையாக கூடி வந்து அவருடைய வசனத்தினால் நம்ம போதிக்கப்பட்டு விடும்பொழுது அவருடைய சாயலில் படிப்படியாக நாளுக்கு நாள் நம்ம மறுரூபப்படுத்துவதற்காகத்தான் அவருடைய பிள்ளைகளை அவருடைய பரிசுத்த ஆலயமாகிய வீட்டில் தேவன் நம்மை கூட்டி சேர்க்கிறார். ஆறாவது, நான் அங்கே வந்துட்டு பிரயோஜனமில்லாத ஒரு பிள்ளையாக இருந்து விடக்கூடாது. அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய மகனாக, அவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய மகளாக இருக்கும்படிக்காகத்தான் அவருடைய ஆலயத்துக்கு நான் வருகிறேன். ஏழாவது, என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நான் இருக்க வேண்டும். ஏதோ அங்கே அந்த சபைக்கு வரக்கூடிய நேரத்தில் அல்ல, என்றென்றைக்குமாய் நித்திய நித்தியமாக நான் அவரோடு கூட இருக்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் என்னை சபையில் கூட்டி சேர்க்கிறார். இந்த உன்னதமான பரிசுத்தமான நோக்கங்களோடு கூட நம்ம வந்து விடும் பொழுது தேவன் தம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய வீட்டின் நன்மைகளினால நம்மை திருப்தி ஆக்குகிறதை நம்ம பார்க்க முடியும். அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால எங்களை மீட்டு எடுத்து எங்களையே ஆலயமாக்கி எங்களுக்குள்ளாக உம்முடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ணி பரிசுத்தமான பாதையில் எங்களை நீர் நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த சபை கூடி வருதலை கர்த்தாவே நாங்கள் பரிசுத்த அலங்காரத்தோடு அனுசரிக்கும்படிக்காக, உன்னதமான நோக்கங்களோடு சபையை தேடி வரும்படிக்காக நீர் எங்கள் நோக்கங்களை தெளிவுபடுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய வீட்டின் நன்மையினால் நீர் எங்களை திருப்தி ஆக்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை அப்படியாக அர்ப்பணித்து உம்முடைய கிருபையை சார்ந்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.